ஹாய்ப்பா, கடைக்கு வந்துட்டேன். வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கடைக்கு வந்துட்டேன். அவங்க வீட்டுக்காரவங்க வெளியில் போயிட்டாங்க, வேலை இருக்குன்ட்டு. நான் தான் கடையில் உட்காந்துருக்கேன். நான் வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வியாபாரத்துக்கு எவ்வளோ துணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு பை எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக ஜாக்கெட் துணி. அது ஃபுல்லாமே வந்து அந்த பேக்கில் ஃபுல்லாமே வந்து நம்ம வெளியில் எங்கேயும் போட்ட டாப், கொஞ்சம் கூடின டாப்பு, ஒரு அறநூறுபா அறநூறுபா த்ரீ பீஸு டூ பீஸு அந்த மாதிரிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக குறைஞ்ச டாப்பு. அது ஃபுல்லாக நைட்டிஸ். மொத்தம் எத்தனை பை பாருங்கள், நாலு பை. இந்த நாலு பையும் எடுத்துகிட்டு போகணும் இன்றைக்கி. அதனால தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ தான் வந்தேன். வந்த உடனே எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடியோ தான் எடுக்கிறேன். நான் வந்த உடனே வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுப்பேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வேலைலாம் முடிச்சுட்டு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன். வந்து பார்த்தா இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க போல். ஒரே கொட்டு வெடி கொட்டு, வயசானவங்க இருந்தால் கொட்டு வெடிலாம் போடுவாங்க. அதே மாதிரி போட்டுட்ருக்காங்க. சரி, நமக்கு காப்பிரைட்டு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லைவ் இன்றைக்கி போடலப்பா. கண்டிப்பாக நாளைக்கு லைவில் வரேன். பன்னெண்டு டு ஒரு மணிக்கு எல்லோரும் வந்துடுங்க. பாருங்கள், வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்தாச்சு. வேறு என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு மணிக்கு கடையை அடைச்சிட்டு போய் சாப்பிட வேண்டியதான். வேலையை முடிச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் அன்றைக்கி வந்து என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போனேன், என் கொழுந்தனுக்கு. அப்போ நான் போகிற வடசேரியிலலாம் போ நாகர்கோவில் வடசேரிக்கெலாம் போய் காய்கறிலாம் வாங்கினேன். அதெல்லாம் பழங்கள் வாங்க போனோம். அதெல்லாம் கீரைலாம் வாங்கிட்டு போனோம் தங்கச்சி வீட்டுக்கு. என் தங்கச்சி கீரை வாங்கிட்டு வாக்கான்னு சொன்னால், அதனால் வாங்கிட்டு போயிருக்கு போ அதை வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வீடியோ போட்டு விட்றேன், பாருங்கள். பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், நிறையா நிறைய சப்போர்ட் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். சரியா? வியாபாரத்துக்கு போகிற இடத்துல கண்டிப்பாக முடிஞ்ச வரை நான் வந்து கவர் பண்ணி வீடியோ போடுறேன். பார்த்துட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் பாய்.
ஹாய்ப்பா, எல் நாங்கள் வந்து தங்கச்சி பார்க்க போ போகிறேன் என் தங்கச்சியை. அப்போ அவள் சொன்னால், நீ நாகர்கோயிலில் இறங்கி தானக்கா வருவ, நாகர்கோயில் வடசேரியில் கீரை இருந்தால் வாங்கிட்டு வாக்கா அப்படின்னு சொன்னால். ஏன்னா அவருக்கு அவளுக்கு வந்து வயிறுலாம் காந்துது, அதனால் எனக்கு மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வாக்கா அப்படின்னு சொன்னாள். சரின்னு சொல்லிட்டு இந்த என்ட்ரன்ஸ் இதான் நாங்கள் இப்போ ஏறினது தான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்க வடசேரி சந்தை என்ட்ரன்ஸு. அது உள்ளே ஏறணும். இன்னொரு பாதை இருக்குது, அந்த பக்கமாக ஒரு பாதையும் இருக்குது. இதுதான் ச பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்க என்ட்ரன்ஸில் ஏறி வந்தோம். பஸ்ஸை விட்டு இறங்கணும் அப்படின்ட்டு சரி இறங்குனோடனே வந்துட்டு கீரை பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு இணல்ல கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சூப்பரான இந்த கீரை வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் எப்போதுமே நாங்கள் வந்து வயிற்றுல புண்ணு இந்த அல்சருக்கெலாம் இதுதான் சூப்பு வச்சு குடிப்போம். சூப்பு வச்சு குடித்தா வயிற்றுல இருக்க புண்ணுலாம் அப்படி தான் நமக்கு ஆறிடும். வாய் புண்ணு வயிற்று புண்ணுலாம் சும்மா இந்த கே சூப்பை வச்சு குடிங்க, நல்லா அந்த புண்ணு ஆறிடும். பிள்ளைங்களுக்கு அந்த இருந்துச்சு நமக்கு அந்த நாட்டு உள்ளி தக்காளி ஜீரகம் எல்லாம் போட்டு நாங்கள் இதை வந்து யூஸ் பண்ணுவோம். சூப்பரான ஒரு மருந்து இது. அதனால் அந்த கீரை நாங்கள் எங்கே பார்த்தாலும் விட மாட்டோம், வாங்கிடுவோம். அப்புறமா அரைக்கீரை தங்கச்சி கேட்டால் அதையும் வாங்கி எடுத்து வச்சுட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அவளுக்கு பழம் வாங்கிட்டு போவோங்கிறதுக்காக பழக்கடைக்கு வந்தோம். இந்த எங்கள் வீட்டுக்காரவங்க பழத்தை பறக்கி பறக்கி, அதாவது நல்ல பழமாக பறக்குறாங்களாம். இவ்வளோ பழத்தில் பாருங்கள், ஒவ்வொன்றா பறக்கி பறக்கி எடுக்காங்க.